யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி வீரபத்திர கோவிலடியை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Amirtharatnam Veerabagu அவர்கள் 20/8/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வீரபாகு நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், மலேசியாவை பிறப்பிடமாக கொண்ட அந்தோனி மார்கரெட் தம்பதிகளின் அன்பு மருமகனும், மேரி ஜெனிட்டா அவர்களின் அன்பு கணவரும், ஜெனிஸ்டன் டெனிசன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற நேசரத்னம் மற்றும் விஜயரத்னம் விஜயன், காலம் சென்ற ஜெயரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான மேக்டலின் ரெஜினா மற்றும் இயேசுதாஸ், மேரி அண்ட் கிறிஸ்டி ரிச்சர்ட் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரேணு, தர்ஷா, ராஜேஷ், ஹரன், டாத்தி, தர்மி, மேனு, ஜெயா, நிர்மலா, மஞ்சுளா, ராயு, மல்லிகா, நிரோஷன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், விஜிதா, யாழினி, செந்தூரன், ஹம்சா, ரம்யா, காஞ்சனா, கண்ணன், கிருஷ்ணா, ஹரிந்திரன், கயேன், கலன், சரோ, கலா, கலிஷ்டா, கவிதா, ஜஸ்டின், ரூப்மன், அஜந்தன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.